இங்க ராகினிக்கு எல்லா விஷயமும் தெரியுதா அஜய் மூலமா? அதாவது கம்பெனில ஈக்குவல் ஷேர் கொடுக்கறதுக்காக தான் இந்த வக்கீல வர வச்சு பேசியிருக்காருன்ற விஷயத்த வந்து எங்க அஜய் மூலமா ராகினி தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப கோவத்துல இருக்காங்க. அது எப்படி எப்படி உனக்கு கொடுக்காம அந்த காவேரிக்கு எல்லாத்துலயும் பங்கு கொடுக்கலான்னு சொல்லும்போது அது எல்லாம் இன்னும் சம்பாதிச்சது தானே ரொம்ப சோகமா சொல்ல, அப்ப நீ எதுக்குமே லாய்க்கலன்னு சொல்லி இங்க அஜய் கண்டபடி திட்டுறாங்க ராகினியும். உன்னை நம்பி நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தா பார் என்னையும் சொல்லணும், ஏற்கனவே அந்த காவேரி கிட்ட கொடைக்கானல் அசிங்கப்படுறது மட்டும் இல்லாம இப்போ இங்க வந்து அவளுக்கு கீழே நான் வாழ்ந்து அசிங்கப்பட வேண்டியதா இருக்கு. வீடு மட்டும் இல்லாம இப்ப கம்பெனி பொறுப்பு கூட அவளுக்கே வரப்போதும். இப்படியே விட்டா நீ நானும் நடு ரோட்ல நிக்க வேண்டியதான்னு சொல்ல, நம்ம ஏன் நடு ரோட்ல நிக்க போது, உங்க அப்பா தான் ஏகப்பட்ட சொத்துக்கு சொந்தக்காரராச்சே அப்படின்னு சொல்ல, இன்னமும் நீ அவரை நம்பிதான் இருந்துட்டு இருக்கியா, நீ சொந்தமா உழைச்சு முன்னேறணும்னு உனக்கு கொஞ்சம் கூட யோசனை இல்லையான்னு சொல்லி அஜய் கண்டப்படுத்திட்டேன். இங்க பாரு, இதுக்கப்புறமும் உன்னால நான் இந்த வீட்டுல அசிங்கப்பட்டுலாம் இருந்துட்டு இருக்க முடியாது. அந்த கம்பெனியுடைய பொறுப்பு இங்க காவேரி கைக்கு போய் சேரவே கூடாது. அதுக்கு நானே ஏதாவது ஒரு வழி பண்றேன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. எங்க காவேரியும் இங்க விஜயும் ஆபீஸ் கிளம்பிட்டு இருக்க நேரத்துல விஜய் பார்த்து சொல்றாங்க காவேரி கிட்ட, காவேரி நான் ஒரு கிளைண்ட்டை மீட் பண்ணணும்னு சொன்னல அன்னைக்கு, இன்னைக்கு நீ அவங்கள போய் மீட் பண்ணிட்டு வரியா, முக்கியமான மீட்டிங் இருக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்றாங்க காவேரி கிட்ட. அதுக்கு தாத்தாவும், ஏன்பா விஜய் இப்போ நீ காவேரியை தனியா அனுப்பிட்டு நீ என்ன பண்ண போற, ரெண்டு பேருமே போய் மீட் பண்ணிட்டு வாங்க, ஒன்னும் அவசரம் இல்லை, மீட்டிங் தானே, கொஞ்சம் டைம் தள்ளி வச்சா ஒன்னும் பிரச்சனை கிடையாது, உன் பிஏ கிட்ட ஃபோன் பண்ணி பேசு அப்படின்னு சொல்ல, இல்ல தாத்தா அது வந்துங்கிறாங்க. ஏப்பா ரெண்டு பேரும் போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு எங்க தாத்தா சொல்றாங்க. ரெண்டு பேரும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி மனசு விட்டு பேசினா மனசுல இருக்க கொஞ்சம் கஷ்டங்கள் பாரங்கள் எல்லாம் குறையணும் தாத்தாவும் யோசிக்கிறாங்க. அதனால தாத்தாவும் சொன்னதை கேட்டுக்கிட்ட விஜயும் தன்னுடைய பிஏவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடுறாங்க. சரிங்க சார் நான் பாத்துக்கிறேன்னு அவரும் ஃபோனை கட் பண்ணிடுறாரு. அதுக்கு பிறகு எங்க விஜய் காவேரி ரெண்டு பேருமே அந்த கிளைண்ட்டை மீட் பண்ணி வெளியில போற நேரத்துல எங்க அஜயும் ராகினியும் வீட்டுல இருந்து வெளியில கிளம்புறாங்க. கிளம்புறவங்க கொஞ்சம் தூரம் போனதுக்கு பிறகு, இரு ஒரு நிமிஷம் நான் இங்க போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்னு சொல்லி உள்ள போறாங்க. உள்ள போறாங்க. ராகினியும் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வரதை பார்த்து, என்ன நீ இப்படி வந்திருக்க இந்த கோலத்துலன்னு சொல்லி கேட்க, எல்லாம் ஒரு காரணமா தான் சொல்லி ராகினி என்ன பண்றாங்க, அப்படியே காவேரியுடைய கெட்டப்பை சேஞ்ச் பண்ணி வராங்க. அப்படியே பின்னாடி பேக்ரவுண்ட்ல இருந்து பார்த்தா அது காவேரி மாதிரியே இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுத்திட்டு வர எங்க ராகினி முகத்துல மாஸ்கும் போட்டுக்கிட்டு எங்க காவேரி மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்திக்கிட்டு அந்த கம்பெனிக்குள்ள போறாங்க. எல்லாரும் காவேரி மேடம் தான் வராங்கன்னு நினைச்சு எல்லாரும் வணக்கமும் சொல்றாங்க. இவங்களும் எதுவுமே பேசாம உள்ள தன்னுடைய கேபினுக்கு போக, அங்க அன்னைக்கான மீட்டிங் என்ன நடக்க போகுது, அன்னைக்கு அந்த மீட்டிங்ல என்னெல்லாம் பேச போறாங்கன்ற விஷயங்கள் வந்து ஏற்கனவே பிஏவுக்கு தெரிஞ்சதுனால உள்ள போற பிஏவும் இந்தாங்க மேடம் அப்படின்னு சொல்லி இதை கொடுத்துட்றாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல மீட்டிங் வந்துருவாங்க. ஆமா சார் எங்க மேடம் சொல்லும்போது கொஞ்சம் ஒரு மாதிரியான குரல்ல கொஞ்ச நேரத்துல அவர் வந்துருவாரு அப்படின்னு சொல்லி இங்க ராகினி பேசி அனுப்பி விட்டுட்டு இங்க அந்த ஃபைல் எல்லாம் எடுத்து பாக்குறாங்க. இது எல்லாம் சரியா இருக்கிறதுனால தானே இன்னைக்கு இந்த மீட்டிங்கை ஏற்பாடு பண்ணிருக்க, இன்னைக்கு இந்த காவேரி வந்திருக்கதா நினைச்சுதானே எல்லா விஷயமும் மாறப்போகுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னெல்லாம் நடக்குன்றதை மட்டும் பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
அதுக்கு இடையில இங்க விஜய் என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் ஒன்னா தானே அனுப்பி விட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு எங்க தாத்தா இருந்தாலும் கொஞ்ச தூரத்துல போற விஜய் காவேரியை மட்டும் அனுப்பி விட்டுட்டு, இங்க கொஞ்ச தூரத்துல போற விஜய் வந்து காவேரியை வந்து ஆபீஸ்க்கு அனுப்பி விட்டுட்டு, நீயாவது போய் மீட்டிங் அட்டன் பண்ணு, நான் ஆபீஸ் போறேன்னு சொல்லி இங்க என்ன பண்றாங்க, அந்த கிளைண்ட்டை மீட் பண்றதுக்காக விஜய் மட்டும் போறாங்க. சரின்னு சொல்லி காவேரியும் அங்க பாதியில இறங்கிக்கிட்டு ஆட்டோ பிடிச்சி இங்க வராங்க. அதுக்கு இடையில இங்க ராகினி என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாமே செஞ்சு வச்சிடுறாங்க. செஞ்சு வச்சுட்டு வெளியில போகலாம் நேரத்துல இங்க காவேரி உள்ள வரதை பாத்துறாங்க. காவேரியா இவ இப்படி இங்க வந்தா, நம்ம வேற உள்ள இருக்கோம், உள்ள இருக்க பல பேர் யாராவது பாத்துட்டாங்கன்னா என்ன பண்றது? ஏ அஜய், நான் இப்ப உள்ள மாட்டிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு இந்த காவேரியை கொஞ்ச நேரத்துக்கு உள்ள விடாத அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி வெளியில வர என் காவேரியை நிக்க வச்சு, அண்ணி ஒரு நிமிஷம் நில்லுங்க, அண்ணன் எங்க அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. உள்ளேயும் விடமாட்டாங்க. என்னாச்சு அஜய் எதுக்காக என்னை உள்ளே விடமாட்டாரு அப்படின்ற மாதிரி யோசனையிலே இருக்காங்க. அங்க உள்ளே இருக்க ராகினியும் போய் ஒளிஞ்சுக்கவும் செய்ய அப்போ வெளியில பிஏ வராங்க. வர பிஏவும் இங்க காவேரி நிக்கிறத பார்த்துட்டு, மேடம் எப்ப நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறப்போ எதுவுமே புரியாம இங்க காவேரி பார்க்க அந்த நேரத்துல அங்க இருக்கிற அஜய் சமாளிக்கவும் செய்யறாங்க. உள்ள வந்தது காவேரி தான்ற மாதிரி பிஏ கிட்ட சமாளிக்கிறது மட்டும் இல்லாம, அண்ணி நீங்க உள்ள போங்க அப்படின்னு சொல்லி இங்க உள்ள அனுப்பி விடுறாங்க. அனுப்பி விட்டுட்டு இங்க உள்ள இருக்க ராகினியை எப்படியாவது வெளியில கொண்டு வரணும், அதுவும் யாருக்கும் தெரியாம இப்படி இக்கட்டான சுச்சுவேஷன்ல என்னையும் சேர்த்து மாட்டி விடுறான். அப்புறம் அண்ணன் கிட்ட அடி வாங்குறது நானா தான் இருக்கும், இவ செய்யற தப்புக்கும் சேர்த்து நான் தான் அண்ணன் கிட்ட அடி வாங்கணும் அப்படின்ற மாதிரி இங்க தவிச்சு போய் நிக்கிறாங்க அஜயும். அஜய் வந்து இப்படி யோசிச்சுட்டு இருக்க நேரத்திலேயே இங்க என்ன பண்றாங்க, அங்க போன வேலையை முடிச்சுட்டு அதுக்குள்ள இங்க விஜயும் வந்துடுறாங்க. இங்க உள்ள போற காவேரி உள்ள தன்னுடைய கேபின்ல போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மீட்டிங் இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆரம்பமாயிடும். இன்னைக்கு இந்த மீட்டிங்கை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சே ஆகணும். விஜய் வரேன்னு சொல்லியிருந்தாரே, ஃபோன் பண்ணி பாப்போமா? இல்ல இல்ல வேண்டாம், அவர் அந்த அந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு வரட்டும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள இங்க மீட்டிங் ஹால் அட்டன் பண்றதுக்கு எல்லாருமே ரெடியாக அந்த நேரத்துல காவேரி உள்ள போறாங்க. உள்ள போன காவேரி இங்க தன்னுடைய டாக்குமெண்ட்ஸ் பேப்பர் எல்லாத்தையுமே இங்க திருப்பி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இங்க உள்ள வராங்க விஜயும். உள்ள வர விஜய் எல்லாரும் மீட்டிங் ரெடியா, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆட்கள் எல்லாரும் வந்துருவாங்க, அவங்களுக்கு நம்ம சொல்ற விதம் பிடிச்சு போயிருக்கணும், அவங்க நம்மளுடைய கம்பெனியை ஓகே பண்ற அளவுக்கு உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கணும்னு எங்க விஜய் எடுத்து சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா கடைசியில பார்த்தா எங்க விஜய் வந்து காவேரியுடைய அந்த மீட்டிங் ஹாலுடைய அந்த டாக்குமெண்ட்ஸ் பேப்பர்ஸ் வந்துட்டு வாங்கி பாக்குறாங்க. அது எல்லாமே கொலாப்ஸா இருக்கு, எதுவுமே சரியில்லை. இதை எப்படி ப்ராஜெக்ட் பண்ண முடியும், இதை எப்படி நம்ம வந்துட்டு அவங்களுக்கு போட்டு காட்ட முடியும்? என்ன காவேரி இதெல்லாம், நீ தானே எனக்கு முன்னாடி வந்த நீ எல்லாம் சரியா இருக்கான்னு பார்க்க மாட்டியா? சரியா இருந்த பேப்பர்ஸ் எல்லாமே ஏன் இப்படி வந்து கலைஞ்சு போயிருக்குன்னு சொல்லி கேட்க, நான் தான் சார் எங்க மேடம் கிட்ட கொண்டு வந்து கொடுத்தேன்னு பிஏ சொல்லவும் செய்யறாங்க. பிஏ சொன்னதுக்கு பிறகு எங்க காவேரிக்கும் விஜய்க்கும் இடையில சின்ன பிரச்சனையும் வர செய்து. இதனால காவேரி ரொம்ப மன உளைச்சலாகி அந்த இடத்துல இருந்து கிளம்பி வெளியிலையும் போயிடுறாங்க. இங்க மீட்டிங் ஹால்ல நான் ஏற்கனவே ஒரு அதர் பேப்பர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்ததுனால அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்க முடியும்னு சொல்லி விஜய் என்ன பண்றாங்க, வர ஆட்கள் கிட்ட தான் ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த ஒரு பென்ட்ரைவ்ல இருந்து எல்லாத்தையுமே காப்பி பண்ணி வச்சிருந்ததுனால ஈஸியா தப்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இங்க விஜய்க்கு கிடைச்சது. அதை போட்டு காட்டி அங்க வந்து அவங்க பிசினஸை வந்துட்டு ஓகே பண்ணிடுறாங்க. மீட்டிங் நல்லபடியா முடியுது. வெளியில வந்த பிறகு பிஏ கிட்ட கேக்குறாங்க, நீ தான் காவேரி கிட்ட வண்டி கொடுத்தியான்னு சொல்லி கேட்க, ஆமா சார், காவேரி மேடம் உள்ள வந்ததும் நான் தான் அவங்க கிட்ட வண்டி கொடுத்தேன். ஆனா வரும்போது அவங்க ஒரு மாதிரி இருந்தாங்க, ஏன் இப்படி இருந்தாங்க என்ன இதெல்லாம் எனக்கு தெரியவே இல்லைன்னு சொல்ல, ஓ சரி சரி அப்படின்ற மாதிரி இங்க விஜய் கேட்டுட்டே இருக்காங்க. ஆமா காவேரி எங்கன்னு சொல்லி கேட்குறப்போ அவங்க அப்பவே வெளியில போயிட்டாங்க சொன்னதும் இதை கேட்ட விஜய்க்கு ஒரு மாதிரி ஆயிடுது. நம்ம ஏதோ டென்ஷன்ல திட்டிடும் ச்சே அப்படின்ற மாதிரி தன்னையவே ஒரு மாதிரி நினைச்சிட்டு இங்க காவேரியுடைய கேபின்குள்ள உள்ள போனா அங்க ஒரு யோசனையா இருக்கு விஜய்க்கு. உண்மையிலே யார் வந்ததுன்னு தெரியாம விஜய் குழம்பி போய் நிக்கிறாங்க. சரின்னு சொல்லி இங்க விஜய் என்ன பண்றாங்க, நேரா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனா காவேரி ரொம்ப சுகமா இருக்கிறத பாத்துட்டு இருக்கேன். நல்ல வேளை நம்ம நினைச்சது நல்லபடியா முடிஞ்சிருச்சு நினைச்சிட்டு இருக்காங்க இங்க ராகினியும். நம்ம நினைச்ச மாதிரி இங்க காவேரிக்கு கம்பெனில ஈக்குவல் ஷேர் கிடைக்க போறதில்ல, அதை பத்தி தான் விஜய் இப்ப எல்லார் முன்னாடியும் சொல்ல போறார் நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க இங்க காவேரி. ஏன்னா ஒரு சின்ன ஒரு வேலையை அவளால சரியா பார்க்க முடியல, நம்ம கம்பெனில ஈக்குவல் ஷேர் கொடுத்தா அதை அவளால சரியா பாத்துக்க முடியுமான்ற ஒரு சந்தேகம் விஜய்க்குள்ள வந்திருக்குன்னு சொல்லி அஜய் கிட்ட ராகினி ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கா. எல்லாருமே கூப்பிடுறாங்க விஜய், எல்லாருமே ஹாலுக்கு வர. எங்க ஆபீஸ்ல நடந்த விஷயத்த பத்தி சொல்லும் போது கண்டிப்பா காவேரி இப்படி பண்ணிருக்க மாட்டாப்பா, எனக்கு அவளை பத்தி நல்லா தெரியணும், தாத்தா எங்க காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசதான் செய்யறாரு, அது எனக்கும் தெரியும் தாத்தான்னு விஜய் சொன்னதும் விஜய் வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தையை கேட்ட எங்க காவேரி ரொம்ப ஆச்சரியத்தோட பாக்க, எங்க ராகினியும் ரொம்ப அதிர்ச்சியோட பாக்குறாங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்ன்றது எனக்கு தெரியும்னு சொல்லி அங்க நிக்கிற ராகினியை பிடிச்சிட்டு வந்து இழுத்து நிறுத்தி பல்லான்னு ஒரு அறையை எங்க காவேரிக்கு முன்னாடியே விடவும் செய்யறாங்க. இதை பார்த்து எங்க காவேரி அதிர்ச்சியில அப்படியே விஜயை பார்க்க, எனக்கு என்ன நடந்ததுன்னு கூட தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? 1000 சிசிடிவி அங்க இருந்தாலும் அத்தனை சிசிடிவில இருந்து நீ தப்பிக்கிறதுக்காக எங்க காவேரி மாதிரியே கெட்ட போட்டுட்டு வந்திருந்தா பாக்குற எல்லாரும் உன்னை காவேரியை நம்பியிருக்கலாம். ஆனா எனக்கு தெரியாது என் காவேரியை பத்தி. அதுவும் இல்லாம என் காவேரியுடைய வாசனை எனக்கு நல்லா தெரியும். அந்த ரூம்ல உன்னுடைய ஸ்மெல் தான் அதிகமா இருந்தது. நீ என்னென்ன என்னென்ன பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுவியோ அந்த ஸ்மெல் தான் அந்த ரூம்ல அடிச்சுது. அதை வச்சே நான் கண்டுபிடிச்சிட்டேன் வந்தது காவேரி இல்லை நீ தான்றத. இங்க காவேரி நானும் வர்றதுக்கு முன்னாடியே இங்க நீ வந்திருக்க, வந்து எல்லாரையும் நம்ப வைக்கிற மாதிரியும் நீ நடந்துட்டு இருந்திருக்க. மத்தவங்க பார்வைக்கு நீ காவேரியா தெரிஞ்சிருக்கலாம், ஆனா என் பார்வைக்கும் என்னுடைய வாசனைக்கும் நீ காவேரி இல்லைன்றது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி இங்க பல்லான்னு ஒரு அரை அஜய்க்கு முன்னாடியே விட இங்க எதுக்காக இப்படி பண்ணேன்னு சொல்லி இங்க ராகினியை பிடிச்சு கேள்வி கேட்க, பின்ன இந்த வீட்டுல எனக்கு உரிமை இல்ல, ஆபீஸ்ல எனக்கு உரிமை இல்லைன்னா எப்படி அது அப்படின்னு ரொம்ப கோவமா கத்த செய்ய, அதுக்கு நீ சொந்தமா சம்பாதிச்சிருக்கணுமா, நீயும் சொந்தமா சம்பாதிக்கல, உன் புருஷன் இது நாள் வரைக்கும் எதுவுமே செஞ்சது கிடையாது, அந்த ஆபீஸ்ல எடுபடியா வேலை செய்யறானே தவிர அவனால ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நடந்திருக்கா அந்த ஆபீஸை பொறுத்த வரைக்கும் எதுவுமே இல்லை, எதுவுமே அவனோட உழைப்புல வந்தது கிடையாது. எங்க விஜய் அம்மா அப்பாவோட உழைப்புலையும் விஜயோட கடின உழைப்பாலையும் தான் இவ்வளவு தூரம் அவன் முன்னேறி வந்திருக்கான். இதுல நீ பங்கு போடணும்னு நினைக்கிறது எந்த விதத்துல நியாயம் சொல்லு? அதுவும் விஜய்க்கு யார் உரிமையானவங்களோ அவங்களுக்கு தான் இங்க விஜய் எல்லாத்தையும் செய்யணும்னு நினைக்கிறான். ஆமா, அன்னைக்கு வக்கீல வர வச்சு காவேரிக்கு தான் அந்த கம்பெனியோட ஈக்குவல் ஷேரை எழுதி கொடுத்திருக்கா, அதுக்கான கான்ட்ராக்ட்ல தான் இங்க காவேரியும் சைன் பண்ணிருக்கான்னு சொன்னதும் இதை கேட்ட காவேரிக்கு அப்பதான் விஷயமே புரியுது. இங்க தாத்தாவையும் ஆச்சரியத்தோட பாக்குறாங்க.
ஆமா காவேரி, இந்த விஷயத்த உனக்கு சர்ப்ரைஸா சொல்லணும்னு தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா அதுக்குள்ள இந்த ராகினி பண்ண வேலையால எல்லாமே இப்படி ஆகி போயிடுச்சுன்னு சொல்லும்போது எங்க ராகினியை பார்த்து முறைக்கிறாங்க. அடி பாவி, அன்னைக்கு டிவோர்ஸ் பேப்பரத்துல தான் சைன் வாங்குறாருன்னு சொல்லி என்னையவே நம்ப வச்சுட்டல, அதையும் நான் நம்பிக்கிட்டு இங்க இவரை தப்பா நினைச்சிட்டு இருந்திருக்கலன்னு சொல்லி நினைச்சீங்க. காவேரியை வந்து பல்லான்னு ஒரு அறைய விடுறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என்ன போலவே நீ நடந்திருப்ப, என்ன போலவே வேஷம் போட்டுட்டு வந்தா நீ நானாயிடுவியா? அதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும்டி, அதெல்லாம் உனக்கு இல்லவே இல்லை. நீ எப்படியோ அப்படிதான் நீ கடைசி வரைக்கும் இருப்ப. உன்னால யார் போலவும் எப்போதும் மாற முடியாது. உருவத்தையும் மாத்தணும்னு நினைச்சாலும் முடியாது, மனசை மாத்தினாலும் முடியாது அப்படின்னு சொல்லி எங்க ராகினியை அசிங்கப்படுத்துறாங்க. தாத்தா, இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கணுமா தாத்தா? திரும்ப திரும்ப காவேரிக்கு இங்க பக்கத்துல இருந்து குடைச்சல் கொடுத்துட்டே இருக்க இவங்க இந்த வீட்டுல இருக்கணுமா சொல்லுங்கன்னு சொல்லும்போது எங்க தாத்தாவும் பாட்டியும் யோசிக்கிறாங்க. இனிமே நீ எடுக்கிற முடிவு தான்ப்பா விஜய், இதுல நான் எந்த முடிவும் எடுக்க போறதில்லைன்னு தாத்தா சொல்ல இங்க காவேரியை பாக்குறாங்க. காவேரி எதுவுமே பேசாம இருக்கும்போது அஜய் ராகினி ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இனி இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட ராகினி அதிர்ச்சியில முறைச்சு பார்த்துட்டு நிக்கவே செய்ய பக்கத்துல நிக்கிற அஜயும், எங்களுக்கு என்ன போறதுக்கு இடம் இல்லை நினைச்சிட்டு இருக்கீங்களா? இதை விட பெரிய பெரிய வீடு என் மாமனாருக்கு இருக்குன்னு சொல்லும்போது, ஆமாண்டா அஜய், நீ சொல்றதெல்லாம் சரிதான். இதை விட பெரிய பெரிய வீடு உன் மாமனாருக்கு மட்டும்தான் இருக்கு, ஆனா உனக்கு கிடையாதுல்ல. உன் மாமனார் வீட்டுல போய் தங்கினா அதுக்கான மரியாதை எவ்வளவு நாள் உனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. தான் பண்ண தவறாலேயே இங்க ராகினி அஜய் ரெண்டு பேருமே அந்த வீட்டை விட்டு வெளியில போகவும் செய்ய எங்க காவேரி ஓடி வந்து எங்க விஜய் பிடிக்கிறது மட்டும் இல்லாம மன்னிச்சிருங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கு பிறகு எங்க விஜய் புரிஞ்சுக்கிறாங்க. என் ஆர்வ கோளாறு, நீ என்னென்னலாம் நினைக்கிறேன்றது எனக்கு தெரியாமல போயிடும். அன்னைக்கு நான் டிவோர்ஸ் பத்திரத்துலதான் கையெழுத்து வாங்கினா நீ நினைச்சிட்டு இருந்தல, ஆனா இப்பனாலும் புரிஞ்சுக்கிட்டியான்னு எங்க விஜய் கேட்க விஜயை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க எங்க காவேரியும். காவேரியோட சந்தோஷத்தை பார்த்து இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க எங்க விஜயும்.